ஐயோ பாவம், நல்லா குடிச்சிட்டு வந்து கிடக்குறாரு. Sir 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 சரிதான், பொல் போத. எவ்வளவு இருக்குன்னு பாப்போம். நல்ல வேட்டை தான் இன்னைக்கு எனக்கு.
ரோட்ல விழுந்து கிடக்குறவங்களுக்கு உதவி செய்யட்ட போது. எரியற வீட்டுல புடுங்குறதா லாபம் நினைக்காத. போலீஸ கூப்பிட்டுமா?
ஐயோ, இப்பதான் வெளியே வந்திருக்கிறேன், மறுபடியுமா? வேண்டாமா, ஆள் விட்டுருமா தாயே.
Chandrasekhar college road.
Taxi! மயங்கி விழுந்துட்டாரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
என்னம்மா, எங்க முதலாளியை இன்னைக்கு நீ காப்பாத்தினியா? எந்த ஏரியாவில் உழுந்து கிடந்தாரு?
வழக்கமா இவர் இப்படிதான் விழுந்து கிடப்பாரா?
ஊர்ல எந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரனை கேட்டாலும் சொல்வானே.
ஐயோ பாவம், இன்னைக்கு நான் மட்டும் பார்க்கலனா இந்த பணத்தை யாரோ ஒருத்தர் திருடிட்டு போயிருப்பான்.
ரொம்ப நன்றி.
இனிமேலாவது அவர் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க.
ஓ, போயிட்டு வர்றீங்களா?
வரேன்.
நில்லுமா, இங்க வா.
கூப்பிட்டீங்களா?
என்ன பொறுப்பா வீட்டுல கொண்டு வந்து சேர்த்த, பணத்தையும் பத்திரமா ஒப்படைச்ச, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நீ பாட்டுல போயிட்டே இருக்கியம்மா.
நான் எந்த பிரதிபலனும் எதிர்பார்த்து செய்யலைங்க.
நான் குடிச்சிட்டு தெருவுல உருள ஆரம்பிச்ச இந்த 3 வருஷத்துல எந்த பலனையும் எதிர்பார்க்காம உதவி செஞ்ச முத ஆளு நீதான்.
இந்த ஒரு பாராட்டு எனக்கு போதுங்க. வரேன்.
நில்லுமா, நீ யாரு? உனக்கு எந்த ஊரு?
திருச்சி பக்கத்துல உறையூர் என் சொந்த ஊரு. தாய் தகப்பன் தவறி போய் 2 வருஷம் ஆச்சு. 6 வயசுல ஒரு தம்பி, அவனும் படிக்க வசதி இல்லாம வீட்லயே இருந்தான். ஒரு வேளை சோறு, 2 வேளை நீர் ஆகாரம். அதையும் அவன் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு தான் சாப்பிடுவான். இப்போ நான் வேலை தேடி இந்த ஊருக்கு வந்தேங்க.
ஏம்மா, உனக்கு உறவுக்காரங்க யாருமே கிடையாதா?
உறவுன்னு சொல்லிக்க எனக்கு யாருமே இல்லை. நட்புங்கிற முறையில ஒருத்தர் என்னை சந்திச்சாரு. அவர் என்ன விரும்பினாரு, எனக்கு நல்லது செய்ய நினைச்சாரு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நோயால் அவஸ்தைப்பட்ட என் தம்பியை காப்பாத்த பணம் தேடி போனவரு இப்ப குற்றவாளியா ஜெயில இருக்காரு. தம்பி அநாதாசிரமத்துல சேர்த்துட்டு நான் தற்கொலை செஞ்சுக்கலான்னு போற வழியில தான் நான் உங்களை பார்த்தேன்.
இவ்வளவு கஷ்டத்திலையும் என் பணத்தை கொண்டு வந்து பத்திரமா ஒப்படைச்சியே, you are really great. உன்ன மாதிரி ஒரு நல்ல பணத்தமா நான் தேடிட்டு இருக்கிறேன். எனக்கு மனைவியா இல்ல, என் தங்கைக்கு துணையா.
நீங்க சொல்றது எனக்கு ஒன்னும் புரியலைங்க.
அளவுக்கு அதிகமா குடிச்சதுனால ஈரல் கெட்டு எந்த நிமிஷமும் நான் மரணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு தங்கச்சி, பாவம் சின்ன பொண்ணு, அமெரிக்காவில படிச்சுட்டு இருக்கா. நான் செத்துட்டா அவ அனாதை ஆயிடுவா. அவளையும் இந்த சொத்தையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கையான ஆளை தேடிக்கிட்டு இருந்தேன். நீ கிடைச்சிட்ட.
நீங்க என்ன சொல்றீங்க?
நாளைக்கு ஆசிரமத்துல இருக்கிற உன் தம்பி அழைச்சிட்டு வந்துரு. ஜெயில இருக்கிறதையும் எப்படியாவது விடுதலை செய்ய நான் முயற்சி பண்றேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இங்கேயே இருக்கலாம். என் தங்கச்சி படிப்பை முடிச்சுட்டு வர வரைக்கும் இந்த சொத்துக்களை கட்டி காக்கிற பொறுப்பை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
என்னால தூக்க முடியாத சுமையை தூக்கி என் தலையில வைக்கிறீங்க.
மனசு வச்சா உன்னால நிச்சயமா முடியும். தயவு செஞ்சு இந்த உதவி எனக்கு செய்யுமா?
சரின்னு சொல்லம்மா. இதுல நிச்சயமா அவரோட நீதான் பலனடைய போற.
பிளீஸ்.
மேற்கண்ட ஸ்தாவர ஜங்கம சொத்துக்கள் முழுவதற்கும் என் தங்கை ராதாவை ஏகபோக வாரிசாக நியமிக்கிறேன். radha மேஜராகி மேற்கண்ட சொத்துக்களை நிர்வகிக்கும் வரை தேவகியை கார்டியனாக நியமிக்கிறேன். இடைப்பட்ட காலத்தில் radha அகால மரணம் அடைய நேரிட்டால் சொத்துக்கள் முழுதும் தேவகிக்கே சொந்தமாகும். அதை விற்கவோ விருப்பப்பட்டவர்களுக்கு விருப்பப்பட்ட போது எழுதி கொடுக்கவோ எல்லா உரிமைகளும் தேவகிக்கு உண்டு. இந்த உயிலை யாருடைய வற்புறுத்தலுமின்றி சுய நினைவோடுதான் எழுதுகிறேன்.
சரியா இருக்கு.
கொஞ்சம் இருங்க. ராதாவுக்கு ஏதாவது ஏற்பட்டான்னு எழுதிருக்கீங்களே, அது தேவைதானா?
நல்லதை நினைச்சுதான் உயிர் வாழணும், ஆனா கெட்டதை நினைச்சுதான் உயிர் எழுதணும். என் தங்கைய நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
உங்க சொத்துக்களை காப்பாத்தி அதுல ஒரு பைசா கூட குறையாம radha கிட்ட சேர்ப்பேன்னு சத்தியம் பண்றேன் சார்.
யாரோ என்ன கணக்கு பார்த்தாங்க. நான் ஃப்ளவர் வாசனை அடிச்சிட்டேன். அதனால ரொம்ப மயங்கி கிடக்குறேன்.
ஐயோ, உயிர் போயிடுச்சு முதலாளி. அடி பாவி, எங்க முதலாளியை கொன்னுட்டியே. எங்க முதலாளி குடிச்சுட்டா நிதானத்தை இழந்துருவாரு. எந்த பெண்ணா இருந்தாலும் இப்படித்தான் கையை பிடிச்சு வைப்பாரு. அதை புரிஞ்சுக்காம இப்படி அடிச்சு கொன்னுட்டியம்மா.
நான் கொலைகாரிங்கிறீங்களா? நான் கொலைகாரிங்கிறீங்களா? சத்தியமா நான் அவரை கொல்லணும்னு நினைச்சு அடிக்கலைங்க. சத்தியமா நான் அவரை கொல்லணும்னு நினைச்சு அடிக்கலைங்க. நான் கொல்லணும்னு நினைச்சு அடிக்கல.
நடந்தது நடந்து போச்சு. ஒரு பொண்ணு கொடூரமான சிறை தண்டனை அனுபவிக்கிறதே என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. சத்தியமா உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். முதலாளி குடி போதையில மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்து செத்து போயிட்டதாக நான் எல்லாரையும் நம்ப வச்சிருக்கேன். நீ பயப்படாத.
நான் ஒரு கொலகாரிங்க. என் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னவரையே நான் கொன்னுட்டேன். இந்த கொலையை ஒரு தற்செயலான விபத்துன்னு சொல்லி போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்தின அந்த ராஜலிங்கம்.
ஓஹோ, அன்னைக்கு உனக்கு உதவி செய்ததுக்காக தான் இன்னைக்கு உன்னுடைய ரத்தத்தை உறிஞ்சிரானோ அந்த ராஜலிங்கம்?
ஆமாங்க, முதல்ல நடந்ததெல்லாம் போலீஸ்ல போய் சொல்லிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா அப்படி செஞ்சா இந்த சொத்துக்களை பூரா அவன் விழுங்கிடுவானோன்னு பயந்தேன். அதனால நான் அவருக்கு செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா அவருக்கு வாக்கு கொடுத்தபடி radha வர வரைக்கும் இந்த சொத்துக்களை காப்பாத்தி அவகிட்ட ஒப்படைச்சிடணும். அதுக்கப்புறம் போலீஸ்ல போய் சரணடைஞ்சிடணும்னு முடிவு பண்ணேன். அவன் இந்த சொத்துக்களை சுருண்ட போதெல்லாம் நான் அவனை தடுத்தேன், எதிர்த்தேன். அதுக்காக நான் அவன்கிட்ட அடி வாங்கினேன், துன்பப்பட்டேன், சூடுபட்டேன்.
My God. O,
தேவகி, உண்மையிலேயே அந்த சந்திரசேகர் உங்ககிட்ட தவறா நடந்திருப்பாருன்னு நினைக்கிறியா?
இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால அதை நினைச்சு பார்க்க முடியல. நான் அவரை அடிச்சு போட்டுட்டு அறைய விட்டு ஓடி ராஜலிங்கத்தோட திரும்பி வந்து பார்த்தப்ப அவர் போன ரத்த வெள்ளத்துல கடந்தது.
சோ அந்த பணத்தை வச்சுதான் நீ இந்த முடிவுக்கு வந்திருக்கிற இல்லையா?
நான் ஒண்ணு கேட்கிறேன், உயிரோடு இருக்கிறவனையே ஆள் மாறாட்டம் பண்ற அந்த ராஸ்கல் பணத்தையும் ஏன் ஆள் மாறாட்டம் பண்ணிருக்க கூடாது?
என்ன சொல்றீங்க?
ஆமா தேவி, உன் தம்பி என் கூட இருக்கும்போது வேற எவனையும் இழுத்துட்டு வந்து உன் தம்பியும் நம்ப வச்சிருக்கிறாரே, அதை சொல்றேன்.
புரியலங்க.
ராதாவோட கணவனா வந்திருக்கிறானே ரங்கா, அவன் தான் உன் தம்பி.
என் தம்பி.
<laughs> இன்னும் நீ தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு, வா.